அனைவருக்கும் வணக்கம். DeivaSakthi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எனது குருநாதர் சுந்தரவடிவேலு ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வ சூட்சமம், அந்த சூட்சமத்தை நம்ம முறையாக தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது தெய்வத்தோட அருள் கடாட்சியம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதன் வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான மகாலட்சுமி மயக்கக்கூடிய அந்த அற்புதமான மருதாணி பூ, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி மருதாணி பூவின் மகத்துவம், அபூர்வமான இந்த பூ மகாலட்சுமியை எல்லாரும் வீட்டுக்கு வரவழைக்கும் போது பூஜை, புனஸ்காரம், யாகங்கள் இதெல்லாம் செஞ்சு தான் மகாலட்சுமியை வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. ஆனால் மகாலட்சுமியே இறங்கி வராங்க, மயங்கி வராங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, மருதாணி பூ செடிக்கு மட்டும்தான் அவங்க வருவாங்க. மருதாணி பூவோட வாசம் அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு வாசம். இதனோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவானால் ஆசி பெற்ற ஒரு செடி, சுக்கிர பகவானால் ஆசி பெற்றது, சனீஸ்வர பகவானால் ஆசி பெற்றது, மகாலட்சுமியோட ஆசி பெற்றது, மகாவிஷ்ணு அவங்களோட ஆசி பெற்ற அற்புதமான மலர். இப்போ இந்த மலர் வந்து நம்ம வீட்டில் தாராளமாக எல்லார் வீட்லேயும் மொட்டை மாடியிலையும் சரி, வீட்டில் வெளியே இடம் இருந்தால் கண்டிப்பாக இந்த மலரை வந்து வளங்க. நம்ம வீடு வந்து செழிப்பாக, சந்தோஷமாக, சுபிக்ஷமாக, மகாலட்சுமி கடாட்சியத்தோட நம்ம வீடு வந்து சிறப்பாக இருக்கும். இதை நம்ம எப்படி இந்த பூவை பறித்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு லெமன் போட்டு நாலஞ்சு ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு இந்த பூ பறிச்சிட்டு வந்து அது உள்ளே போட்டு நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட வழிபட மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு போமாட்டேன்னு அடம்பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வாசனை தன்மையும் ஒரு பண ஈர்ப்பும் சரி, மகாலட்சுமியை ஈர்த்து கொண்டு வந்து வீட்டில் வைக்க வேண்டிய பூ இது, ஈர்த்து வைக்கும். சரிங்களா? இந்த பூவை நீங்கள் வீட்லேயும் பூஜை அறையிலையும் வைக்கலாம். இல்லை ஆஃபீஸு இல்லை கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கடையில், ஆஃபீஸில் எங்கே வேணாலும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குறைவற்ற செல்வம், உங்களுக்கு செல்வ செழிப்போடு வாழறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வழி, அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த பூவை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு உங்கள் பூஜை பண்ணுங்கள். நீங்கள் நல்லா வாழ்வீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டெய்லி வரும். நல்ல விஷயத்தைங்களை யார் சொன்னாலும் நம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.